பண்டைய இஸ்ரவேலின் வறண்ட நிலங்களில் ஒரு மனிதனை சுற்றி ஒரு சக்தி வாய்ந்த கதை உருவாகிறது. இவருடைய சக்தி ராஜாக்களை பயப்படவும் விசுவாசிகளை தங்கள் நம்பிக்கையில் பற்றி கொள்ளவும் வைத்தது. விஷம் கலந்த தண்ணீரை அவர் ஆரோக்கியமான சுத்தமாக சுத்திகரித்தார். இறந்தவர்களை உயிர்ப்பித்து முழு படைகளையும் குருடாக்கி அவரது எதிரிகளை பயமுறுத்தினார். ஒவ்வொரு அற்புதமும் அவரை சுற்றியுள்ள மர்மத்தை ஆழ்படுத்தியது. பரலோக வல்லமை கொண்ட தீர்க்கதரிசி இவர். ஆனால் இவருக்கு ஒரு தாழ்மையான ஊழியரின் இதயம். இறந்த பிறகும் அவரது தாக்கம் வரலாற்றில் அலைபாய்ந்தது. இதுதான் எலிசாவின் கதை. ஒரு சிலிர்ப்பூட்டும் நம்பிக்கை பயணம் மற்றும் அற்புதங்கள். எலிசா ஆபேல்மேகோலா என்ற சிறிய நகரத்தில் ஒரு தாழ்மையான குடும்பத்தில் பிறந்தார். அவரது பெயர் கடவுள் என் மீட்பு என்று பொருள்படும் ஒரு எபிரேய பெயர். சிறு வயதிலிருந்தே அவர் அசாதாரணமான ஒன்றுக்கு விதிக்கப்பட்டவர் என்பது தெளிவாக தெரிந்தது. அவர் தனது தந்தைக்கு வயல்களை உழ உதவினார். அமைதியான மற்றும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். இருப்பினும் ஒரு நாள் எல்லாம் மாறியது. புகழ்பெற்ற தீர்க்கதரிசி எலியா, ஒரு வல்லமையான கடவுளின் மனிதர், எலிசாவின் மீது தனது மேலங்கியை எறிந்தபோது தன்னை பின்பற்றும்படி அழைத்தார். இது ஒரு தெய்வீக பயணத்தின் ஆரம்பம் என்பதை அறிந்து எலிசா எலியாவின் சீடரானார். இஸ்ரவேலின் மிகப்பெரிய தீர்க்கதரிசிகளில் ஒருவரிடமிருந்து கற்றுக்கொண்டார். எலியா மீதான அவரது பக்தியும் விசுவாசமும் பெரிது. எலியா எலிசாவை அனுப்பிவிட முயன்ற போதும் அவர் எல்லா இடங்களிலும் எலியாவை பின்தொடர்ந்தார். எலியாவின் நேரம் முடிவடைகிறது என்பதை எலிசா அறிந்திருந்தார். அவர்கள் யோர்தான் நதியை கடந்த போது அவர் எலியாவை விட்டு போக மறுத்துவிட்டார். எலியா தனது சால்வையால் தண்ணீரை அடித்து அதை அற்புதமாக பிரித்தார். அவர்கள் வறண்ட நிலத்தில் நடந்து சென்றார்கள். எலிசா எலியாவுடைய ஆவியின் இருமடங்கான பங்கை கேட்டார். தான் பரலோகத்திற்கு செல்வதைக் கண்டால் அது கிடைக்கும் என்று எலியா அதை உறுதியளித்தார். சில நிமிடங்களுக்குப் பிறகு ஒரு நெருப்பு ரதம் தோன்றியது. சூறாவளியில் எலியாவை பரலோகத்திற்கு அழைத்துச் சென்றது. எலிசாவையோ தனது பணியை தொடர வைத்தது. எலியாவின் சால்வை விழுந்தது. எலிசா அதை எடுத்தார். இப்போது தெய்வீக அதிகாரத்தை தரித்துக் கொண்டார். எலிசா யோர்தான் நதிக்கு திரும்பி எலியாவை போல அதே அற்புதமான வழியில் தண்ணீரை சால்வையால் அடித்து பிரித்தார். தூரத்திலிருந்து பார்த்த தீர்க்கதரிசிகள் எலியாவின் ஆவி எலிசாவின் மீது இரட்டத்தனையாக தங்கியிருப்பதை உணர்ந்தனர். இது அவரது முதல் அற்புதம்.
இதுவே தேவன் இப்பொழுது அவர் மூலம் செயல்படுகிறார் என்பதற்கான அடையாளம். ஒரு காலத்தில் அமைதியாக இருந்த விவசாயி இப்பொழுது இஸ்ரேலுக்காக தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தீர்க்கதரிசியானார். இந்த அற்புதங்கள் எல்லாம் ஒரு தொடக்கம்தான். எலிசாவின் முதல் பொதுவான அற்புதம் எரிகோ நகரில் நடந்தது. தண்ணீர் மோசமாக இருப்பதாகவும் நிலம் பலனளிக்கவில்லை என்றும் மக்கள் புகார் செய்தனர். எலிசா ஒரு கிண்ணம் உப்பை ஊற்றில் எறிந்து தேவன் அதை ஆரோக்கியமாக்கியதாக அறிவித்தார். தண்ணீர் உடனடியாக சுத்திகரிக்கப்பட்டது. நிலம் மீண்டும் ஒரு முறை பலனளித்தது. இந்த அற்புதம் எலிசா ஒரு தேவனின் வல்லமையான தீர்க்கதரிசி என்கிற பங்கை உறுதிப்படுத்தியது. அவர் கடவுளின் வார்த்தைகளை பேசுவது மட்டுமல்லாமல் மீட்பு மற்றும் புது வாழ்வை கொண்டு வர தனது வல்லமையை பயன்படுத்தினார். எலிசா எரிகோவிலிருந்து பயணம் செய்யும் போது நகரத்திலிருந்து நாற்பத்தி இரண்டு சிறுவர்கள் குழு வெளியே வந்து அவரை மொட்டை தலையா ஏறிப்போ என்று கேலி செய்தனர். அவர்கள் கடவுளின் தீர்க்கதரிசியை அவமதித்தனர். ஏன் சிறுவர்கள் அப்படி சொன்னார்கள் தெரியுமா? உன் எலியாவை போல நீனும் மேலே ஏறிப்போ, மொட்டை தலையா என்று கேலி செய்தனர். அவர்களின் வார்த்தைகளின் தீவிரத்தை புரிந்து கொள்ளவில்லை. எலிசா அவர்களை கர்த்தருடைய நாமத்தில் சபித்தார். இரண்டு கரடிகள் காட்டிலிருந்து வெளியே வந்து நாற்பத்தி இரண்டு சிறுவர்களை பீறி போட்டது. இந்த பயங்கரமான நிகழ்வு கடவுளையும் அவருடைய ஊழியர்களையும் கேலி செய்வது தண்டிக்கப்படாமல் போகாது என்பதை நினைவூட்டுவதாக அமைந்தது. இது எலிசாவின் அதிகாரத்தில் பயத்தையும் மரியாதையையும் நிலைநாட்டினது. ஒரு விதவை எலிசாவை அணுகி தன் கணவர் இறந்துவிட்டார் என்றும் அவளை கடனில் விட்டுவிட்டு சென்றதால் அவளுடைய இரண்டு மகன்களை அடிமைகளாக அழைத்துச் செல்ல கடன் கொடுத்தவர்கள் வந்தார்கள் என பதறினாள். உடனே எலிசா அவளை பார்த்து, உன் வீட்டில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். அவள் ஒரு குடம் எண்ணெயை தவிர வேறு எதுவும் இல்லை என்றாள். தன் அண்டை வீட்டாரிடமிருந்து வெற்று பாத்திரங்களை கடன் வாங்கி ஒவ்வொன்றிலும் எண்ணெயை ஊற்றும்படி அறிவுறுத்தினார் எலிசா. அற்புதமாக ஒவ்வொரு பாத்திரமும் நிரம்பும் வரை எண்ணெய் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. அவள் எண்ணெயை விற்று தன் கடன்களை செலுத்தி எலிசா மூலம் தன் மகன்களை அடிமைத்தனத்திலிருந்து காப்பாற்றினாள். எலிசாவின் மூலம் தேவன் அவளுடைய தேவையை பூர்த்தி செய்தார்.
சூனேம் நகரில் ஒரு பணக்கார பெண் எலிசா கடந்து செல்லும் போதெல்லாம் நன்றியுணர்வின் காரணமாக தனது வீட்டில் ஒரு அறையை வழங்கி அவருக்கு மிகுந்த விருந்தோம்பல் காட்டினாள். தனது வயதான காலத்திலும் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுப்பதாக அவளுக்கு உறுதியளித்தார் எலிசா. எலிசா அவளிடம் சொன்னபடியே அவள் ஒரு குமாரனை பெற்றாள். ஆனால் திடீரென்று ஒரு நாள் அந்த ஆண் குழந்தை இறந்தபோது சோகம் ஏற்பட்டது. எலிசாவை தேடி அவள் விரைந்து வந்தாள். எலிசா அவளுடன் திரும்பி வந்து தெய்வீக சக்தியின் ஒரு கணத்தில் குழந்தைக்காக ஜெபித்தார். எலிசா சிறுவனின் மேல் படுத்துக் கொண்டார். குழந்தையின் உயிர் மீட்டெடுக்கப்பட்டது. இந்த அற்புதம் விசுவாசத்தின் சக்தியையும் கடவுளின் கருணையையும் நிரூபித்தது. பஞ்சகாலம் வந்தபோது எலிசா மற்ற தீர்க்கதரிசிகளுடன் கூடி அவர்களை கூழ் தயாரிக்க அறிவுறுத்தினார். ஆனால் மனிதர்களில் ஒருவரும் அறியாமல் பானையில் விஷக்காட்டு பூசணிகளை சேர்த்து சமைத்து விட்டனர். அவர்கள் சாப்பிடும்போது ஏதோ தவறு இருப்பதை உணர்ந்து, கடவுளின் மனிதரே என்று கூச்சலிட்டனர். பானையில் மரணம் இருக்கிறது என்றனர். எலிசா அமைதியாக சிறிது மாவை கூழில் சேர்த்தார். விஷம் நடுநிலையானது, கூழ் மீண்டும் சாப்பிட பாதுகாப்பானது. எலிசாவின் மூலம் தேவனின் வல்லமை எவ்வாறு மரணத்தையும் ஜீவனாக மாற்ற முடியும் என்பதை காட்டுகிறது. பஞ்சத்தின் போது ஒரு மனிதன் எலிசாவுக்கு இருபது பார்லி ரொட்டிகளை காணிக்கையாக கொண்டு வந்தான். எலிசா தனது வேலைக்காரனை மக்களுக்கு கொடுக்கும்படி அறிவுறுத்தினார். ஆனால் வேலைக்காரன் நூறு ஆண்களுக்கு உணவளிக்கவே அது போதாது என்று எதிர்ப்பு தெரிவித்தான். எலிசா விசுவாசத்துடன், கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் சாப்பிடுவார்கள் என்றும் சாப்பிட்டு மீதி வைப்பார்கள் என்றும் அறிவித்தார். அற்புதமாக ரொட்டி பெருகியது. எல்லோரும் சாப்பிட்டு மீதம் எடுத்து வைத்தார்கள். இது இஸ்ரேலில் வரவிருக்கும் இன்னும் பெரிய அற்புதங்களை முன்னறிவித்தது. அதற்கு நிழலாட்டமாயிருந்தது. எலிசாவின் அற்புதங்களை கேள்விப்பட்டு சிரியா நாட்டு படையின் ஒரு தளபதி தொழுநோயால் அவதிப்பட்டு அவர் குணமடைய இஸ்ரேலுக்கு பயணம் செய்தார். அவர் பெயர் நாகமான். எலிசா முதலில் யோர்தான் நதியில் ஏழு முறை கழுவும்படி அவருக்கு அறிவுறுத்தினார். முதலில் நாகமானுக்கு கோபம் வந்தது. இன்னும் வியத்தகு வேறு விதமான குணப்படுத்துதலை எதிர்பார்த்தார். ஆனால் அவரது ஊழியர்கள் அவரை கீழ்ப்படியும்படி சமாதானப்படுத்தினர். அவர் அதை செய்ததும் அவரது தோல் அற்புதமாக மீட்கப்பட்டது.
ஒரு குழந்தையின் தூய்மையைப் போல அவர் தோல் சுத்தமாக மாறியது. இஸ்ரவேலின் கடவுள் மட்டுமே உண்மையான கடவுள் என்று தாழ்மையுடனும் நன்றியுடனும் அறிவித்தார் அந்த தளபதி. எலிசா நாகமானின் பரிசுகளை மறுத்துவிட்டார். ஆனால் அவரது வேலைக்காரன் கேயாசி தனிப்பட்ட ஆதாயத்திற்கான வாய்ப்பை கண்டு கொள்ள யோசித்து கேயாசி ரகசியமாக நாகமானை பின்தொடர்ந்து எலிசாவின் பேரில் பரிசுகளை கேட்டான். கேயாசி திரும்பி வந்தபோது எலிசா இந்த கேயாசி என்ன செய்தான் என்பதை அறிந்து அவனை எதிர்கொண்டார். கேயாசிக்கு தண்டனையாக நாகமானை விட்ட குஷ்டரோகம் இப்போது கேயாசியை பிடித்துக் கொண்டது மற்றும் அவரது சந்ததியினர் அனைவருக்கும் தொழுநோய் என்றென்றும் ஒட்டிக்கொண்டது. இந்த காரியம் பேராசையின் விலையையும் கடவுளின் சேவையில் நேர்மையின்மையின் கூலியையும் தண்டனையையும் எடுத்துக்காட்டியது. எலிசாவின் சீடர்கள் தாங்கள் வாழ ஒரு புதிய இடத்தை கட்டும்படி போகிறோம் என்று சொல்லி போனார்கள். ஒருவன் மரத்தை வெட்டும்போது ஒரு இரும்பு கோடாரியின் தலை யோர்தான் நதியில் விழுந்தது. நதியில் அதை இழந்த அந்த மனிதன், ஐயோ என் ஆண்டவனே, அது கடனாக வாங்கியது என்று கூச்சலிட்டான். எலிசா அமைதியாக ஒரு குச்சியை வெட்டி தண்ணீரில் எறிந்தான். கோடாரியின் இரும்பு தலை அற்புதமாக மேலே மிதந்தது. இந்த ஆழமான அதிசயம் அன்றாட விஷயங்களில் கூட கடவுளின் வல்லமையை வெளிப்படுத்த முடியும் என்பதையும், எந்த சிறிய விஷயங்களிலும் தேவன் நமக்கு உதவுவார் என்பதையும் நிரூபித்தது. இஸ்ரவேலுக்கு விரோதமாக சீரியர்கள் போட்ட திட்டங்களை தேவன் எலிசாவுக்கு வெளிப்படுத்தினார். தங்கள் திட்டங்களை கடவுள் வெளிப்படுத்தினார் என்பதினால் அரேமியர்கள், அதாவது சீரியர்கள், எலிசாவை பிடிக்க முயற்சித்து சீரியர்களின் இராணுவம் எலிசா தங்கியிருந்த நகரத்தை சுற்றி வளைத்தது. மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. எலிசாவின் ஊழியக்காரன் மிகவும் பயந்து அலறினான். அதற்கு எலிசா, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். எலிசா தனது ஊழியக்காரனின் கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று ஜெபித்தார். உடனே அவன் கண்கள் திறக்கப்பட்டு எலிசாவை சுற்றிலும் வான ரதங்கள் மற்றும் அக்கினி குதிரைகளால் அந்த மலை நிறைந்திருப்பதை கண்டான். எலிசா பின்னர் சீரியர்கள் குருடாக்கப்பட வேண்டும் என்று ஜெபித்தார். அவர்களை அவர் சமாரியாவின் மையத்திற்கு அழைத்துச் சென்றார். அவர்களின் பார்வை மீட்டெடுக்கப்பட்டவுடன் அவர்கள் இஸ்ரவேலர்களால் சூழப்பட்டிருப்பதை உணர்ந்தனர். எலிசா அவர்களின் உயிரை காப்பாற்றினார். சீரியர்கள் இனி இஸ்ரேலை தாக்கவில்லை.
ஆனால் சீரியாவின் ராஜா சமாரியாவை மறுபடியும் முற்றுகையிட்டான். அதனால் இஸ்ரவேல் தேசம் முழுவதும் பஞ்சம் உண்டானது. மக்கள் மிகுந்த பஞ்சத்தில் ஆழ்ந்தனர். நரமாமிசம் பெருகியது. இதனால் இஸ்ரவேலின் ராஜா எலிசாவை குற்றம் சாட்டி அவரை கொல்ல முயன்றான். இருப்பினும் ஒரு நாளுக்குள் பஞ்சம் முடிவடையும் என்றும் ஒரே இரவில் உணவு ஏராளமாக இருக்கும் என்றும் எலிசா தீர்க்க தரிசனம் கூறினார். எலிசா சொன்னபடி அரேமியர்களின் இராணுவம் குழம்பி பயங்கரமாக பயந்து ஓடிப்போனார்கள். இஸ்ரவேலர்கள் இதை கண்டுபிடித்த போது அவர்கள் எதிரியின் முகாமை கொள்ளையடித்தார்கள். எலிசா முன்னறிவித்தபடியே பஞ்சம் முடிவுக்கு வந்தது. சூனேம் நகரத்தை சேர்ந்த பெண், அவளும் அவளுடைய குடும்பத்தினரும் பஞ்சம் வந்ததால் தப்பி ஓட வேண்டியிருந்தது. ஏழு ஆண்டுகளுக்குப் பிறகு எலிசா முன்னறிவித்தபடியே முகாமும் பஞ்சமும் முடிவுக்கு வந்தது. திரும்பி வந்தபோது அவளுடைய நிலம் கைப்பற்றப்பட்டதை கண்டுபிடித்தாள். அவள் தன் வழக்கை வாதிட ராஜாவிடம் சென்றாள். அந்த நேரத்தில் கெயாசி தன் மகனின் உயிர்த்தெழுதல் உட்பட எலிசா செய்த அற்புதங்களைப் பற்றி ராஜாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். ராஜா அவளுடைய கதையால், அவளுடைய மகனுக்கு நடந்த அற்புத சாட்சியால் தூண்டப்பட்டு அவளுடைய நிலத்தையும் அதன் விளை பொருட்களையும் அவளுக்கு மீட்டுக் கொடுத்தான். இந்த அதிசயம் கடவுளின் தயவு சரியான நேரத்தில் எவ்வாறு திரும்ப முடியும் என்பதை காட்டுகிறது. எலிசா தமஸ்குவுக்கு பயணம் செய்தார். அங்கு சீரியாவின் ராஜா பெனாதாத் உடல்நிலை சரியில்லாமல் வியாதியாயிருந்தான். அப்பொழுது ராஜா, நான் இந்த வியாதி நீங்கி பிழைப்பேனா இல்லை மரிப்பேனா என்று கேட்க தனது வேலைக்காரன் ஆசகேலை எலிசாவிடம் அனுப்பினான். பெனாதாத் ராஜா வியாதிக்கு பிழைப்பான், ஆனாலும் ஆசகேலின் கையினால் அவன் இறந்து விடுவான் என்றும், ஆசகேல் பின்னர் அவனுடைய இடத்தை பிடித்து ராஜாவாகி இஸ்ரவேலுக்கு பெரும் துன்பத்தை கொண்டு வருவான் என்று அறிந்து எலிசா அழுதார். மறுநாள் எலிசா கூறியபடி ஆசகேல் ராஜாவை மூச்சு திணறடித்து சீரியாவின் ஆட்சியாளராக ஆனான். இஸ்ரவேலின் படையில் தளபதியாக இருந்த யெகூவை ராஜாவாக அபிஷேகம் செய்ய எலிசா ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பினார். ஆகாப் மற்றும் யேசபேலின் வீட்டை அழித்து அவர்களின் பொல்லாத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும்படி தீர்க்கதரிசி யெகூவுக்கு அறிவுறுத்தினார். தெய்வீக அபிஷேகத்தால் அதிகாரம் பெற்ற யெகூ உடனடியாக கடவுளின் தீர்ப்பை நிறைவேற்றத் தொடங்கினான். ஆகாப் மற்றும் யேசபேலின் வீட்டிற்கு எதிராக உரைக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையையும் அவன் பின்னர் நிறைவேற்றினான்.
யெகூ யேசபேல் இருக்கும் இடத்துக்கு வந்தான். யேசபேல் ராணியோ பயமின்றி யெகூவுக்கு காத்திருந்தாள். அவள் ஜன்னலிலிருந்து அவனை பார்த்து கேலி செய்தாள். ஆனால் யெகூ தனது ஊழியர்களை நோக்கி அவளை கீழே தள்ளும்படி அழைத்தான். அவர்கள் அப்படியே செய்தார்கள். யேசபேல் உடனே கீழே விழுந்து இரத்தம் சுவரிலும் குதிரைகளிலும் தெறித்து இறந்து போனாள். அவள் உடலை அடக்கம் செய்யச் சென்ற போது அவளுடைய மண்டை ஓடு, கால்கள் மற்றும் கைகள் மட்டுமே மிஞ்சியிருந்தன. நாய்கள் அவளுடைய சதையை தின்றுவிடும் என்ற எலிசாவின் தீர்க்க தரிசனம் நிறைவேறும் வண்ணம் இது அப்படியே நடந்தது. யேசபேலின் மரணம் இஸ்ரேலின் வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. இது அவளுடைய பயங்கர ஆட்சியின் முடிவை குறித்தது. எலிசா வயதாகி படுக்கையில் இருந்தார். அப்போது இஸ்ரவேலின் ராஜாவான யோவாஸ் தன் ராஜ்யத்தின் தலைவிதியை பற்றி விரக்தியுடன் எலிசாவிடம் வந்தான். எலிசா ஜன்னலுக்கு வெளியே அம்புகளை எய்தும் பின்னர் அவற்றால் தரையில் அடிக்கும்படி அவனுக்கு அறிவுறுத்தினான். யோவாஸ் மூன்று முறை தரையில் அடித்தான். எலிசா ஏமாற்றமடைந்தார். யோவாஸ் சொன்னபடி செய்தார். ஆனால் அவன் இன்னும் அதிக முறை அம்புகளை தரையில் அடித்திருக்க வேண்டும் என்று எலிசா சொன்னார். யோவாசுக்கு வைராக்கியம் இல்லாததால் இஸ்ரவேல் தனது இறுதி நாட்களில் கூட மூன்று முறை மட்டும் சீரியாவை தோற்கடிக்கும் என்றார். எலிசாவின் கடைசி நாட்களிலும் அவரின் தீர்க்க தரிசன நுண்ணறிவு இஸ்ரவேலின் எதிர்காலத்தை வடிவமைத்தது. எலிசா இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் மரணத்திலும் கூட கடவுளின் சக்தி அவர் மூலம் செயல்பட்டது. ஒரு வருடம் கழித்து ஒரு நாள் இஸ்ரவேலர்களின் ஒரு குழு ஒரு மனிதனை அடக்கம் செய்து கொண்டிருந்த போது அவர்கள் மோவாபியரின் தண்டையும் படையையும் அந்த கூட்டத்தை கண்டார்கள். அவர்கள் அவசரமாக அந்த மனிதனை எலிசாவின் கல்லறைக்குள் வீசினர். அந்த உடல் எலிசாவின் எலும்புகளை தொட்டபோது அந்த மனிதன் அற்புதமாக எழுந்தான். அவன் கால் ஊன்றி நின்றான். இந்த இறுதி அதிசயம் எலிசாவின் மூலம் கடவுளின் வல்லமை அவரது மரணத்திற்கு பிறகும் கூட நீடித்தது என்பதை நிரூபித்தது. எலிசாவின் வாழ்க்கை கதை நமக்கு விசுவாசம் மற்றும் தேவனின் மாறாத சக்தி பற்றிய ஆழமான பாடங்களை கற்பிக்கிறது. எலிசாவின் வாழ்க்கை கடவுளை நம்பி அவருடைய வழிகளில் நடப்பவர்கள் சாதாரண மற்றும் அசாதாரண சூழ்நிலைகளில் தெய்வீக தலையீட்டை அனுபவிப்பார்கள் என்பதை நிரூபிக்கிறது.
முதலில் நாம் விசுவாசம் மற்றும் தேவனை சேவிப்பதின் முக்கியத்துவத்தை கற்றுக்கொள்கிறோம். எலிசா தீர்க்கதரிசி எலியாவின் கீழ் உண்மையாக சேவை செய்தார். பணிவு மற்றும் அர்ப்பணிப்புடன் அவரை பின்பற்றினார். இந்த கீழ்ப்படிதல் எலிசாவின் ஆவியின் இரட்டிப்பான பங்கை பெற வழிவகுத்தது. நாம் தேவனையும் அவருடைய நோக்கங்களையும் ஒரு தாழ்மையான இதயத்துடன் சேவிக்கும் போது அவர் நம்மை அளவிட முடியாத அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார் என்பதை காட்டுகிறது. எலிசா செய்த அற்புதங்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம் தேவன் கிருபையுள்ளவர் என்பதை நமக்கு நினைவூட்டுகின்றன. விதவையின் எண்ணெய், சூனேமியாள் பெண்ணின் மகனை மரித்தோரிலிருந்து எழுப்புவது அல்லது நூறு பேருக்கு ஒரு சில ரொட்டிகளால் உணவளிப்பது, இதெல்லாம் பார்க்கும்போது கடவுள் எப்போதும் நமக்கு தேவையானதை அடிக்கடி வழங்குகிறார் என்பதை நாம் கற்பனை செய்ய முடியாத வழிகளில் காண்கிறோம். சூழ்நிலைகள் சாத்தியமற்றதாக தோன்றினாலும் கூட கடவுள் எலிசா மூலம் மற்றவர்களை குணப்படுத்தவும், உடைந்தவர்களை மீட்டெடுக்கவும், நம்பிக்கையை ஏற்படுத்தவும் செயல்பட்டு கொண்டிருந்தார். இறுதியாக எலிசாவின் கதை நோயுற்றவர்களை குணப்படுத்துவதிலிருந்து இஸ்ரவேலை அதன் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பது வரை தேவனின் இறையாண்மையை பற்றி நமக்கு கற்பிக்கிறது. எலிசாவின் மரணத்திலும் கூட கடவுளின் கை ஒவ்வொரு விவரத்திலும் இருப்பதை காண்கிறோம். கடவுள் ஒரு இறுதி அற்புதத்தை செய்தார். அவரது சக்தி காலத்தினாலோ அல்லது சூழ்நிலையினாலோ மறக்கப்படாது என்பதை காட்டுகிறது. எலிசாவின் வாழ்க்கையின் மூலம் கடவுளால் எதுவும் சாத்தியமற்றது என்பதை நாங்கள் நினைவூட்டுகிறோம். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சமயத்திலும் அவரை நம்ப நாங்கள் அழைக்கிறோம். தேவனால் எதுவும் சாத்தியமற்றது என்பதை நாங்கள் உங்களுக்கு நினைவூட்டுகிறோம். இந்த ஜெபத்தை என்னுடன் சொல்லுங்கள். பரலோக தகப்பனே, உம்முடைய வல்லமையை அறிந்து கொண்டு உம்முடைய ஊழியக்காரனான எலிசாவின் இந்த பரலோக அற்புதங்களை கற்றுக்கொண்டு தாழ்மையான இதயங்களுடன் உம் முன் வருகிறோம். எலிசா மூலம் மற்றவர்களின் வாழ்க்கையை மீட்டெடுத்தது போல, நோயாளிகளை குணப்படுத்தியது போல, தேவைப்படுபவர்களுக்கு உதவியது போல இன்று எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய கிருபை பாயுமாறு நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே, நீர் விதவையின் எண்ணெயை பெருக்கியது போல உம்முடைய நடத்துதலை நாங்கள் சந்தேகித்த நேரங்களுக்காக நாங்கள் மன்னிப்பை கேட்கிறோம். நீர் எங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய வல்லவர் என்பதை நம்ப எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் பாவங்களுக்கும் குறைவுகளுக்கும் இரக்கத்தை கேட்கிறோம்.
ஆண்டவரே, பெருமையுடன் உம்மிடம் வந்து தாழ்மையுடன் குணமடைந்த நாகமானைப் போல எங்கள் அழுக்குகளையும் பாவ நோய்களையும் நீக்கி எங்களை சுத்திகரிக்கவும் எங்கள் இருதயங்களை தூய்மைப்படுத்தி அருளும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இரக்கமுள்ள தேவனே, நீர் எலிசாவின் ஊழியனின் கண்களை திறந்தது போல உமது பாதுகாப்பு நீர் எப்போதும் எங்களுடன் இருப்பதை காண எங்கள் கண்களை திறக்கவும் உம்முடைய பரலோக படைகளால் எங்களை சூழ்ந்து பெரும் சேதங்களிலிருந்து எங்களை விடுவிக்கவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எலிசா விஷம் கலந்த தண்ணீரை குணப்படுத்தி அவற்றை சுத்தப்படுத்தியது போல எங்கள் வாழ்வில் வறண்ட இடங்களின் மீது உமது கிருபைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வீடுகள் மற்றும் உறவுகளில் புதிய வாழ்க்கையை சுவாசிக்கவும் எங்கள் வாழ்க்கை புதுப்பிக்கப்படவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென்.
இந்த கதை உங்களை எவ்வாறு ஊக்கப்படுத்தியது? வேறு எந்த பைபிள் கதைகளை நீங்கள் அனிமேஷன் செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை கருத்துப் பிரிவில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். பார்த்ததற்கு நன்றி.